திரு இடும்பாவனம் கார்த்திக், தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி தனித்து களமிறங்கி வருகிறது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் சின்னமே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. சின்னம் கூட உச்சநீதிமன்றத்தை வரை நாடி உங்களுக்கு உங்கள் சின்னம் கிடைக்குமா அல்லது வேறு சின்னம் கிடைக்குமா என்கிற நிலையில் இந்த தேர்தலை நாம் தமிழர் கட்சி எப்படி சந்திக்க போகிறது?
நாம் தமிழர் கட்சி ரொம்ப துணிவோட தன்னம்பிக்கையோட நாங்க எதிர்கொள்றோம். நாங்க பரப்புரை எப்போதும் தொடங்கிட்டோம். நான் இப்ப கோயம்புத்தூர் பொதுக்கூட்டத்துக்கு நடுவே தான் உட்காந்து பேசுறேன். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து நம்பிக்கை அளிக்கக்கூடிய தேர்தல். ஏன்னா வந்து மத்தியில பாஜக ஆடுது, மாநிலத்துல வந்து திமுக ஆடுது. ரெண்டு பேரும் ஆட்சியே கொடுங்கோன்மை ஆட்சி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து மத்தியில் ஆளக்கூடிய பாஜக தன் அதிகார எல்லைக்கு உட்பட்டு என்ன செய்யணுமோ எல்லா கொடுமையும் செய்து இந்த நாட்டோட ஜனநாயக அமைப்பாளர் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம், உச்சநீதிமன்றம் இது எல்லாமே கேள்விக்குள்ளாகுது. அதே போல தன்னாட்சி அமைப்பாளர் இருக்கக்கூடிய ஆஹ் மத்திய புலனாய்வுத்துறை, மத்திய வருமானத்துறை, மத்திய ஆஹ் அமலாக்கத்துறை எல்லாமே இன்னைக்கு பாஜக கரங்கொள்ள போயிடுச்சு. அப்ப இன்னொரு முறை பாஜக வெற்றி பெற்றா இந்த நாட்டுல வந்து தேர்தல் நடக்குமா, மாநிலங்கள் மாநிலங்களா இருக்குமா, யூனியன் பிரதேசமா மாற்றப்படுமா அப்படிங்கிற ஒரு அச்சமும் பயமும் நாடு முழுக்க நிலவி கொண்டிருக்கு. இப்போது வந்து குடியுரிமை சட்ட திருத்தத்தை வந்து மேற்கொண்டு நாடு முழுக்க ஒரு அசாதாரணமான சூழ்நிலை வந்து ஐயா மோடி உருவாக்குறாங்க. இதுவும் இல்லாம ஒருவேளை பாஜக வெற்றி பெற்றால் பொது சிவில் சட்டம் போனா இந்த நாட்டுல இஸ்லாமிய மக்கள் வந்து ஒரு இன ஒதுக்கலுக்கு உள்ளாக்கப்படுவாங்கிற ஒரு ஆபத்து இருக்கு. அப்ப அந்த பாஜகவோட கொடுங்கோன்மையை எடுத்து தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டுல பரப்புரை செய்றோம். ஆனா என்ன ஒரு நல்வாய்ப்புனா தமிழ்நாடு மட்டும் இல்லாம தென்னக மாநிலங்கள்ல பாஜக இல்லை. கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, பக்கத்துல பாண்டிச்சேரியில வந்து கூட்டணி ஆட்சி நிகழ்ந்தாலும் பாராளுமன்ற உறுப்பினர் வர்றப்ப ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான். அதனால தென்னக மாநிலங்களை சார்ந்து பாரதிய ஜனதா இல்லை. அவங்க இந்தி பெட்ல இந்திய தாய்மொழியாக கொண்ட மாநிலங்களை வெற்றி பெற்றா போதும் அப்படின்னு தான் பாஜக இருக்குது. அப்ப வந்து இங்க தமிழ்நாட்டுல பாஜக எப்போதும் விரட்டி அடிக்கப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா ஆஹ் ஏழாவது முறையாக குஜராத்தை வந்து பாஜக ஆண்டு கொண்டிருக்கு. கால் நூற்றாண்டுகள் ஆட்சி. அங்க வந்து ஆளுங்கட்சியோட நிர்வாகத்தின் மீதான போதாமை, எதிர்பார்ப்போட ஆஹ் ஏமாற்றம் அப்படிங்கிற அடிப்படையாவது ஆளுங்கட்சி மீதான வெறுப்பு, கோபம்னு பாஜக மேல ஒரு வெறுப்பு, கோபம், கொந்தளிப்பு வந்துருக்கணும். ஆனா குஜராத்ல கூட அந்த அளவுக்கு இல்லை. தமிழ்நாட்டுல மிதமிஞ்ச அளவுல பாஜக மீதான வெறுப்பும் கோபமும் இருக்கு. இத்தனை தமிழ்நாட்டுல ஒரு முறை கூட பாஜக ஆண்டதில்லை. காரணம் பாஜகவோட அடிப்படை கோட்பாடாக இருக்கக்கூடிய இந்துத்துவா, மத வெறுப்பு அரசியல், இதுதான் முதன்மையான காரணம். அப்ப தமிழ்நாட்டுல பாஜக வெளில போறதில்லை, தமிழ்நாட்டுல பாஜக வரப்போறது இல்லை. பதினெட்டு விழுக்காடு வாக்கு வாங்குவாங்க, இருபத்தி ரெண்டு விழுக்காடு வாக்கு வாங்குவாங்க, அஞ்சு இடங்களை பிடிப்பாங்க அப்படின்னு ஊடக கருத்து கணிப்பு இருப்பதுல கருத்து திணிப்பை செய்யலாம். ஆனா தமிழ்நாட்டுல கள சூழல் பாஜகவுக்கு ஒண்ணுமே இல்லை. அதுவும் அதிமுக கழட்டி விட்ட பிறகு பாஜக தடுமாறி கொண்டிருக்கிறதா இதான். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா திமுக பொறுத்த வரைக்கும் திமுக வந்து நாங்க வந்தோம்னா விடுதாட்சி தருவோம், ஒரு நல்லாட்சி தருவோம். எடப்பாடி பழனிசாமி அவங்க கொடுத்த கொடுமையான ஆட்சிக்கு மாற்றாக நல்ல ஆட்சி கொடுப்போம் நாங்க. ஆனா இந்த ஆட்சிங்கிறது எடப்பாடி பழனிசாமி ஆட்சியோட நீட்சி, அதிமுக ஆட்சியோட தொடர்ச்சி. நான் பலமுறை அதை பட்டியலிட்டேன். அதிமுக ஆட்சி காலத்துல என்ன நிர்வாகம் நடந்துச்சோ அதான் திமுக ஆட்சி காலத்துல நடக்குது. நீங்க வந்து மக்கள் வந்து போராடுறாங்க, மக்கள் திண்டாடுறாங்க, மக்கள் கொந்தளிப்பு இருக்காங்கன்னா அதிமுக ஆட்சி காலத்துல நடந்துச்சு. அன்னைக்கு ஆசிரியர்கள் போராடினாங்க, செவிலியர்கள் போராடினாங்க, விவசாயிகள் போராடினாங்க, மீனவர்கள் போராடினாங்க. அதே நிலைமை தான் திமுகவோட ஆட்சி காலத்துல. பரந்தூர்ல வந்து இருநூத்தி ஐம்பது நாட்களுக்கு, இருநூத்தி ஐம்பது கூட இல்லை, ஆயிரம் நாட்கள் நெருங்கிடுச்சு. அங்க ஆயிரம் நாட்களுக்கு மேல வந்து ரூபாய் விளைநிலங்கள்ல வந்து வேற பயன்பாட்டுக்கு அனுமதிக்க மாட்டோம், விளைநிலங்களை பறிக்கப்படாதுன்னு சொல்லிட்டு மக்கள் போராடுறாங்க. அதை வந்து திமுக அரசு கண்டுகொள்ளல. அந்த பக்கம் மேல்மாவில வந்து விவசாய நிலங்களை கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அங்கேயே விவசாயி போராடுறாங்க, கண்டுகொள்ளல. அதே விவசாயிகள் மேல குண்டாசப்பட்டது இதே திமுக அரசு. அதை விட பாஜக திட்டங்கள் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் தமிழ்நாட்டில் அமலாக்கம் செய்யப்படுறாங்க. நாம் பேசிக்கொண்டிருக்கிற தருணத்துல புதிய கல்விக் கொள்கையை விட ஒரு ஒவ்வொரு சரத்துக்களாக ஒவ்வொரு அம்சங்களாக உருவெடுத்து தமிழ்நாட்டுல அமலாக்கம் செய்து கொண்டிருக்கிறது திமுக அரசு செஞ்சு வருது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக பாஜக எதிர்ப்பை பேசி பாஜக எதிர்ப்பது போல பாவலா காட்டி பாஜக எதிர்ப்பு வாக்கு வங்கி வந்து தன்வசப்படுத்த முயற்சி பண்ணுது.
கார்த்திக், நீங்க பிஎம்ஸ்ரீ பள்ளிகள் தமிழ்நாட்டில் தொடங்கப்படும் என்று அந்த செய்தியின் அடிப்படையில் சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா திமுக
அந்த புதிய கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், தமிழ்நாட்டுக்கான கல்விக் கொள்கையை நாங்கள் வடிவமைப்போம் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கார். அதை கடந்து நீங்கள் மத்திய மாநில அரசு ரெண்டு அரசுகள் மீதும் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறீர்கள்.
ஒரு
முன்வைத்து நாம் தமிழர் கட்சியினுடைய கரும்பு விவசாயி சின்னம் என்பது இன்றைக்கு கிடைக்காத ஒரு சூழல் இருக்கிறது. நான்கு நாட்களில் வேட்புமனு தாக்கல் தொடங்க இருக்கிறது. மிக குறுகிய காலமாக இருக்கின்ற சூழலை இந்த தேர்தலை நாம் தமிழர் எப்படி எதிர்கொள்ளப் போகிறது?
நான் முதல்ல சொல்லிடுறேன், புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்களே ஒழிய, நாங்க மாநில கல்விக் கொள்கையை தான் அமல்படுத்த சொல்றாங்களே ஒழிய, அப்ப மாநில கல்விக் கொள்கையை அமல்படுத்த வேண்டியதானே? புதிய கல்விக் கொள்கையிலிருந்து ஒவ்வொரு அம்சமா ஏன் உருவெடுத்து கொண்டிருக்கீங்க? அப்ப அது தேவையற்ற வேலையா இல்லையா? நிச்சயமாக பாஜக வந்து பாஜக வந்து திமுக எதிர்க்காது, எதிர்ப்பது போல தோற்றம் காட்டும். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்க என்ன சொல்றோம்னா, பாஜக எதிர்ப்புங்கிறத நம்பி திமுகவுக்கு வாக்கு செலுத்தாதீங்க. ஏன்னா தொண்ணூத்தி எட்டுல மிக கடுமையாக பாஜக விமர்சித்தவர் ஐயா கருணாநிதி. ஆனா அதே திமுக தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பாஜகவோட கூட்டணி வச்சுட்டு ஐந்தாண்டு காலம் மத்திய அமைச்சர் அங்கம் வச்சாங்க. குஜராத்ல இனப்படுகொலை நடந்தப்ப கூட மோடியை கண்டிக்காது, மோடிக்கு ஆதரவாகன்றது திமுக. இன்னும் சொல்ல போனா திமுகவை சேர்ந்த பன்னெண்டு பார்லிமெண்ட் உறுப்பினர்கள்
சரி, இதை நீங்க பலமுறை பதிவு செய்திருக்கீங்க. நான் இந்த கேள்விக்கு வந்துருங்க. சின்னம் இன்றைக்கு இல்லாத ஒரு சூழல்,
வர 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 நான் வர்றேன், அங்க அங்கதான் வர்றேன்.
நீங்க நீங்க ஏற்கனவே பதிவு செய்த கருத்தை நீங்க விஷயத்து இந்த விஷயத்துக்கு வந்துருங்க, தலைப்புக்கு வந்துருங்க.
அங்க நான் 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 வர்றேன் நான் நான் வர்றேன். அந்த குஜராத் படுகொலை தொடங்கி பல விஷயங்கள்ல வந்து அன்னைக்கு பாஜக அனுசரியா இருந்துச்சு. நான் என்ன கேட்கிறேன்னா, திமுக வந்து மறுபடியும் மத்திய அமைச்சரோட அங்கம் வகிச்சோ இங்க பாராளுமன்ற உறுப்பினர் பெற்ற என்ன செய்ய போகுது? இந்தியாவோட எந்த ஒரு மாநில கட்சியும் கிடைக்காத பெருவாய்ப்பு திமுக கிடைச்சு. மத்திய அமைச்சரோட பதினெட்டு ஆண்டுகள் அங்க வச்ச ஒரே மாநில கட்சி திமுக தான். I K Gujral, Deve Gowda, Vajpayee, மன்மோகன் சிங், வி பி சிங்னு ஐந்து பிரதமருக்கு கீழே மத்திய அமைச்சர் அங்க வச்சாங்க.
சசிரேகா வச்ச அதே கேள்விகளை நீங்களும் முன் வச்சிருக்கீங்க. தேர்தலை எதிர்கொள்ள போவதை பற்றி வந்துருங்க.
வர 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 ஒரு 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 கருத்து ஒரு ஒரு கருத்து மட்டும், ஒரு கருத்து, ஒரு கருத்து, ஒரே கருத்து பண்ணிட்டேன்.
நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம், அடுத்த சுற்றுக்கு போயிடலாம். ம் சரி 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 ம்
ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அப்படி பதினெட்டு ஆண்டுகள் மத்திய அமைச்சர் அங்கம் வச்சப்ப அன்னைக்கு இந்த மாநில உரிமைக்காக, மாநில சுயாட்சிக்காக திமுக ஆட்சி தந்தேன். இந்தி இந்திய ஆதரிக்கக்கூடிய முன்னூத்தி ஐம்பத்தாறு ஐம்பத்தோராவது சட்டப்பிரிவு இருக்கு, அதை நீக்கணும்னு சொல்லி நீக்க அழுத்தம் கொடுத்தாங்களா? முன்னூத்தி ஐம்பத்தாறுங்கிறது மாநில சுயாட்சிக்கு அச்சுறுத்தலா விளங்குது, அதை நீக்கணும்னாங்களா? மாநில பள்ளி கல்வி கொண்டு வாங்க, கல்வியை வந்து மாநில பள்ளி கொண்டு வாங்கினாங்களா? ஆளுநர் பதவியை நீக்கணும்னாங்களா? என்ன பண்ணாங்க? அன்னைக்கு விரும்பிய பதவியை கேட்டுப்பட்டாங்க ஒழிய மாநில சுயாட்சிக்காக மாநில உரிமைக்காக எது ஒன்றும் பண்ணல. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் விவசாய சின்னம் பறிக்கப்பட்டாலும் எங்கள் எண்ணம் விவசாயி தான், அப்படியே இருக்கு. எந்த சின்னம் கொடுக்கப்பட்டாலும் சின்னத்தை கொண்டு நாங்க பரப்புரை செய்வோம். நாங்க ஒரு போர்க்களத்துக்கு கிளம்புறோம், கிளம்புறப்ப ஆயுதம் பறிக்கப்படுதுன்னா நிராயுதம் பண்ணி நிக்கிறோம்னா நாங்களே ஆயுதமாக மாறிப்போம். நாங்க தொடர்ச்சியா பரப்புரை செய்யறோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல கடைசி பத்து பதினஞ்சு நாள் கூட தான் எங்களுக்கு சின்னம் கொடுக்கப்பட்டுச்சு, அன்னைக்கு எட்ட மெழுகுவர்த்தி. அதே போல விவசாய சின்னம் கிடைக்கப்பட்டாலும் சரிதான், இல்ல வேற ஒரு சின்னம் கிடைக்கப்பட்டாலும் சரிதான், நாங்க வரும் காலத்துல வீரியமா பரப்புரை செஞ்சு நாம் தமிழர் கட்சிக்கான தேவை வலியுறுத்தி மத்திய மத்தியில வந்து பாராளுமன்றத்துல தமிழக உரிமைகளை பேசக்கூடிய, தமிழக நலனை பேசக்கூடிய, மாநில சுயாட்சிக்காக முழங்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்க இது பண்ணுவோம், வென்றெடுப்போம்.
பேசலாம் பேசலாம் தொடர்ந்து பேசலாம் கார்த்திக்.